வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஏற்றம், வரலாறு காணாத ஏற்றம், புதிய உச்சம் அப்படின்னு வந்து அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியும் அதிரடி மேல் அதிரடியும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கொடுத்துருக்கு. இது மேலும் எவ்வளோ உயர்ந்திருக்கு, எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 206 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் மட்டும் 42,000 கிலோவுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 207ஆகும். 10 கிராமோட விலை 2070ஆகும். ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து 2,07,000 ரூபாயாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு 38 ரூபாய், சவரனுக்கு 304 ரூபாய் இன்னைக்கு விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 10 நாட்களில் 7,936 ரூபாய் விலை உயர்ந்து ஒரு கிராம் 12,938ஆம். சவரன் விலை 1,03,504ஆம். 10 கிராமோட விலை 1,29,380 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கும் வந்து சரிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லதான் ஆசை. ஆனால் சரிய வாய்ப்புகள் முற்றிலும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதே வேலை அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலை கிராமுக்கு 35 ரூபாய், சவரனுக்கு 280 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடந்த 10 நாட்களில் 7,280 ரூபாய் விலை உயர்ந்த ஒரு கிராம் 11,860ஆம். சவரன் விலை 94,880ஆம். 10 கிராமோட விலை 1,18,600 ரூபாய் அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றமடைய வேண வாய்ப்புகள் இருக்க வேலை சரியதுக்கான வாய்ப்புகள் முற்றிலும் இல்லைன்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு 8 கிராமோட விலை அதிகபட்சமாக வந்து 4,000 5,000 சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக வாரத்தோட முடிவில் பார்க்குறப்ப ஏற்றத்தின் வேகம் தாக்கமே மிகவும் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு.